ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்தேபாரத் ட்ரெயினில் கோயம்புத்தூர் சென்னை கிளம்புறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரெயின் பார்க்க பந்தாவாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, உண்மையிலே நல்லாயிருக்கு, அழகாக இருக்குது. ட்ரெயின் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஏசி, சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. ரோஸ் கட் பண்ணிட்டுருக்காங்க. இது எந்த இதுக்கு தராங்கன்னு தெரியல, எங்கள் கம்பார்ட்மெண்ட் கொடுக்கல, வேறு எதுக்கு கொடுத்துருக்காங்க போல தெரியுது. ஏசி ஃபுல் ஏசிங்க, அப்படியே ஃப்ளைட்டில் போகிற எஃபெக்ட் அப்படியே கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 1226 ரூபா பக்கம் வருதுங்க. நான்வெஜ்ஜு மீலுக்கு, வெஜ்ஜு மீலுக்கு கம்மியாக வரும் போல தெரியுது. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட்டில் வைக்கிற அந்த இது இருக்க முடியும், லக்கேஜ் வைக்கிற இடம் நல்லா இருக்குங்க. போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேப்பர் கொடுத்துறாங்க, இங்கிலீஷ் பேப்பர், தமிழ் பேப்பரு. அப்புறம் வாட்டர் பாட்டில் கொடுத்துட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கட்டும் ஒரு masala tea pack, instant pack கொடுத்துட்றாங்க. சுடுதண்ணி வந்து ஹாட் வாட்டர் கொடுத்தா நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கு. டீ பார்த்தீங்கன்னா நம்ம கேட்க கேட்க கொடுக்குறாங்க, எத்தனை டீ கேட்டாலும் கொடுக்குறாங்க. கடைசி வரைக்கும் கொடுக்குறாங்க. கடைசி வரைக்கும் இல்லை, ஒரு 11 மணிக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு 2 டைம் வாங்கி சாப்பிட்டோம். இந்த டீ நல்லா தான் இருக்குங்க. இந்த இன்ஸ்டன்ட்டு மசாலா மிக்ஸ் டீ நல்லா வாங்கி கலக்கி விட்டு குடிச்சிட்டோம். அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்களே வந்து அந்த சாப்பிட்ட டம்ளரு, அந்த இதெல்லாம் அந்த வேஸ்ட் பேப்பரை கலெக்ட் பண்ணி போயிடுறாங்க. பரவாயில்ல, அதெல்லாம் அந்த டீசெண்டாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மையிலே அதான் பெரிய விஷயம். இல்லை நம்மளால் அப்பப்போ கீழே போட்டுருவாங்களே, அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நீட்டாக கலெக்ட் பண்ணி போயிடுறாங்க. இது பார்த்திங்கன்னா டோர்லாம் ஆட்டோமேட்டிக்கலாக இருக்குங்க, நினச்சா திறக்க முடியாதுங்க. நின்று பார்க்க சேஃப் தான். இது வந்து பேண்ட்டு அங்கேயே இது பண்ணிட்டுருக்காங்க. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா நான்வெஜ் பில்லுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டு, 2 கட்லெட்டு, 2 வீட் ப்ரெட்டுங்க. இந்த ஆம்லேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்க் கொடுத்துறாங்க சாப்பிட்றதுக்கு. கட்லெட்டுக்கு வந்து அந்த சாஸ் கொடுத்துட்றாங்க. ப்ரெட்டுக்கு வந்து அமுல் பட்டர் கொடுத்துட்றாங்க. அவ்வளோதாங்க நான்வெஜ் மீலு. இதுக்கு மேலே கடையில் கிடைக்காது. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு இந்த டோர் இருக்குது, சென்சார் அந்த அமுத்துனீங்கன்னா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆயிரும். அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அது ரொம்ப முக்கியம். So happy travelling.